கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நேற்று தினத்தில் எசேக்கியேல் முப்பத்தி ஏழு மூன்றாவது வசனத்தை குறித்து நாம் பார்த்தோம். உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிறார். இப்போது அதே அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலே ஒரு பெரிய அதிசயம் நடைபெறுகிறது. என்ன அப்படின்னா, எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவு உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிறோம், நம்புவதை பார்க்கிறோம். ஒரு எலும்போடு பேசணும் அப்படின்னாக்கா நம்மளாம் யாரும் பேச மாட்டோம். எலும்புகிட்ட போய் எப்படி பேச முடியும்? ஆனால் ஆண்டவர் சொல்லிவிட்டார், அதை நம்பி எலும்புகளோடு அவர் பிரசங்கம் பண்றார். எந்த எலும்பு? உயிரற்ற காய்ந்து போன மக்கு மக்கி போற அளவுக்கு அதற்கு இவர் பிரசங்கம் செய்கிறார். பிரசங்கத்தை கேட்ட அந்த எலும்புகள் அதன் அதன் சரீரத்தில் எந்தெந்த பாகத்தில் இருக்கிறதோ அதையெல்லாம் போய் அப்படியே ஒட்டி கொண்டது. இது யாரால் ஆனது? கடவுளால் ஆனது. அப்போ இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளுகின்ற விஷயம், சிந்தனை என்ன அப்படின்னா, அவர் உயிர் கொடுப்ப உலர்ந்த எலும்புகளை உயிர் கொடுப்பது மட்டுமல்ல, எந்தெந்த இடத்துல போயிட்டு அது போய் செட் பண்ணிக்கணும் அதையும் கடவுள் செய்தார். ஏனென்றால் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் மனிதனை உண்டாக்கினவர் களிமண்ணிலே மனிதனை உருவாக்கி ஜீவ அவருடைய சுவாசத்தை அவர் நாசிலே ஊதினார், மனிதன் ஜீவ ஆத்துமாவானான். அப்போ இந்த சரீரத்தில் இருக்கிற அவயங்கள் எல்லாமே, எலும்பு எல்லாம் அவரால் படைக்கப்பட்டதுனாலே அது உலர்ந்து போய் ஒன்றுமில்லாம போனாலும் உயிரை உயிர் கொடுப்பது ஆண்டவருடைய வல்லமை. உயிர் அவரால் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில எங்கள் வாழ்க்கையில நம்புவது, கீழ்ப்படிது கீழ்ப்படிவது. எசேக்கியேல் எப்படி எசேக்கியேல் எப்படி கீழ்ப்படிந்து நம்பி இந்த பிரசங்கத்தை செய்து ஒரு சாட்சியை வெளிப்படுத்தினாரோ, அதே போல நாமும் நம்பிக்கையும் கீழ்ப்படிதலும் கிறிஸ்தவர்களுக்கு தேவை என்பதிலே சந்தேகமில்லை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.